அனைவருக்கும் வணக்கம். thulam rasi 2024 புத்தாண்டு பலன்கள். பொதுவாகவே இந்த வருஷம் சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி பெற்று பயணிக்க இருக்கிறார். அது துலாம் ராசிக்கு 5வது இடம். அதே மாதிரி குரு பகவான் மே மாதம் வரைக்கும் மேச ராசியிலும், மே மாத 1ஆம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசிக்கும், அதாவது குரு பகவான் ரிஷப ராசிக்கு பயணிக்கும் போது துலாமுக்கு 8ஆம் இடம், அஷ்டமத்த ஸ்தானத்தில் குரு பெருக்க இருக்கிறார். ராகு பகவான் 6ஆம் இடம், அதாவது மீன ராசியில் இந்த வருடம் முழுவதும் பெருக்கியிருக்கிறார். கேது பகவான் கன்னி ராசியில் இந்த வருடம் முழுவதும் பிரவேசிக்கிறார். அது துலாமுக்கு 12வது இடம். சுக்கிரன் ராசிநாதனாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. வேலையில் இருப்பவர்களுக்கு ப்ரொமோஷனும் சம்பள உயர்வுடன் கூடிய இடமாற்றமும் கிடைக்கும். சொந்த வீடு வாங்குவீர்கள். அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை கூடும். பேர் புகழ் தேடி வரும். குடத்தில் இட்ட விளக்காக இருந்த நீங்கள் இந்த ஆண்டு குன்றில் மேல் இட்ட விளக்காக மாறுவீர்கள். சுடர்விட்டு பிரகாசிப்பீர்கள். இப்போது சனி பகவான் சனி பகவான் 5ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் நோய் மனக்குழப்பம் ஏற்படும். பல சேதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அதே போலாக பூர்வீக சொத்து மீது சட்ட சிக்கல்கள் ஏற்படும். சகோதர சகோதரிகளிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மறையும். சிறை பயணம் போன்ற போலீஸ் போன்ற சில பிரச்சனைகள் வந்து போகும். அதே மாதிரி மிகுதியான லாபம், தொழில் செய்கிறவங்களுக்கு மிகுதியான லாபம் ஏற்படும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டபுள் ஆகும், டபுள் ஆகுறது ட்ரிபிள் ஆகும். எதிர்பாராத விஷயத்தை இந்த வருஷம் எதிர்பார்த்த மாதிரி நீங்கள் நடத்தி காட்டுவீங்க. பொருள் போட்ட ஒரு நிலத்தில் போட்டுறீங்க, பொருள் போடுறீங்க, ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த பொருள் அந்த இடத்துலேருந்து வராது. பயிர் சேதமடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் போடக்கூடிய ஒரு பொருள் திருட்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. நகை திருட்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ பயணங்கள்லையும் வீட்டில், பேங்க்கில், லாக்கரில், அதே மாதிரி உங்கள் ஏடிஎம் பின்னில் இதெல்லாம் சேஃப்டியாக வச்சுக்கோங்க. யாருக்கும் பகிராதீங்க. திருட்டு போகக்கூடிய ஒரு வியாதிகள் வரக்கூடிய, மன சஞ்சலங்கள் வரக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு இருக்க போகுது. ஏன்னா சனி 5ல் பயணிக்கிறார். இதில் நல்ல பலனும் உண்டு, அது ஆல்ரெடி பார்த்துட்டோம்.
தீய பலன்கள் இதெல்லாம் தீய பலன்கள். இதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் கொஞ்சம் கையாளுங்க. ராகு 6ல் இருப்பதால் இது உகந்த இடம் அல்ல. திடீர் என சிலருக்கு இரத்த சம்பந்தப்பட்ட நோய் பாதிப்பு ஏற்படும். பூண்டு, வெங்காயம், காய்கனி, புஷ்பம் இது போன்ற வியாபாரத்தில் இருக்கும் துலாம் ராசினியருக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த ஆண்டு அமையும். ஸோ இந்த வணிகம் செய்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது உத்தமம். குடும்பத்தில் சுபகாரியம் நடந்த வண்ணமே இருக்கும். அது பழைய எதிரிகளால் வீண் தொந்தரவுகள் வந்து போகும். தேவையில்லாத பொய் வழக்கு ஏற்படும் உங்கள் மேலே. கேது பகவான் 12ஆம் இடம் கன்னிராசியில் இந்த வருடம் முழுவதும் பயணிக்க இருக்கிறார். இதுவும் உகந்த இடம் அல்ல. அடகு வைத்த நகைகள் முழுமையாக மீட்க முடியும் உங்களால். அரசியலில் கட்சியில் செல்வாக்கு உயரும். பட்டம், பதவி, புகழ், கௌரவம் அனைத்தும் தானாகவே உங்கள் தேடி வரக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். கல்யாண மண்டபம், வியாபார ரீதியான காம்ப்ளெக்ஸ், வணிக வளாகம், கடைகள் கட்ட நேரும். பஞ்சு, நூல், விசைத்தறி, வேஷ்டி, சேலை, பட்டு புடவை போன்ற துறையில் ஈடுபட்டு வரும் துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல காலமாக இந்த ஆண்டு அமையும். குரு பகவான் 7ஆம் இடத்தில் இருக்கும் வரை உகந்த இடமாகும். கலத்திரஸ்தானம் தற்சமயம் தடைப்பட்ட திருமணம் ஏற்படும். சகோதர சகோதரிகளின் எதிர்கால முன்னேற்றத்திற்காக லட்சக்கணக்கில் கடன் வாங்க நேரும். பழைய வாகனத்தை விற்று புதிய வாகனம் வாங்க ஒரு அனுகூலமான ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். நல்ல வார்த்தைகளால் நல்ல அந்யோன்யம் உண்டாகும். பொருள், பொன் பொருள் சேர்க்கை, வஸ்திர சேர்க்கை, புதிய பட்டுப்புடவை வாங்குறது, புதிய நகை வாங்குறது, இதெல்லாம் இந்த வருஷம் ஏற்படும். பண சேர்க்கை ஏற்படும். தாம்பத்திய சுகம் ஏற்படும். மனமகிழ்ச்சி ஏற்படும். இதெல்லாம் வந்து எப்போ வரைக்கும்னா ஏப்ரல் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும். மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் ரிஷபராசிக்கு பயிற்சிக்கிறார். 8ஆம் இடம். 8இல் குரு பிரவேசித்து 5வதுலேருந்து 12வது மாதம் வரைக்கும் 8இல் தான் குரு இருக்க போகிறார். கடுமையான அவமானங்கள், பழிபாவம், சோகம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மரணகண்டம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. பிறரால் துன்பம் பெறும் நேரம் இது. வீண் விவாதங்களை தவிர்க்க வேண்டும். வருமான வரி, சுங்க வரி, சொத்து வரி அதிகாரிகளால் வீண் தொல்லைகள் ஏற்படக்கூடும். அதெல்லாம் கரெக்டாக அந்த சமயத்தில் கட்டிடுங்க. அளவுக்கு அதிகமான பண விரயம் ஏற்படும். ஸோ பணம் கொடுக்கல் வாங்கல பணம் டிரான்சாக்ஷனில் பணத்தை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. ஒரு விஷயத்தை செய்யும்போது யோசிச்சுட்டு செஞ்சு செயல்படுங்க. இது துலாம் ராசிக்கு 2024 பொது பலன்கள். ஜாதக ரீதியாக தசாபுத்தி அந்தர பலன்களை வைத்து இந்த பலன்கள் மாறுபடக்கூடியவை. மேலும் ஜாதக ரீதியான தகவலுக்கு பஞ்சாங்கம் எக்ஸ்பிரஸ் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பார்க்க வைங்க. நன்றி, வணக்கம், thank you. 12 ராசிக்கான புத்தாண்டு பலன்கள் நம்ம சேனலில் new year rasi palan 2024 என்ற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதையும் பார்த்து மகிழுங்க. நன்றி, வணக்கம்.